நான் ஹிந்தி தான் பேசுவேன் கர்நாடகாவில் இருந்தாலும் கன்னடத்தில் பேச முடியாது வங்கி மேலாளர் தடாலடி வைரலாகும் வீடியோ கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் அமைந்துள்ள எஸ்பிஐ பேங்கில் ஒரு வாடிக்கையாளர் கிளை மேலாளரை கன்னடத்தில் பேசுமாறு கூறியுள்ளார் அதற்கு அந்த கிளை மேலாளர் நான் கன்னடத்தில் பேச மாட்டேன் இந்தியில் மட்டுமே பேசுவேன் என்று கூறினார் அதற்கு இது கர்நாடக மாநிலம் வங்கி ஊழியர்கள் கன்னடத்தில் பேச வேண்டும் என வாடிக்கையாளர் கூறியபோது போது அதனை மறுத்த மேலாளர் எஸ்பிஏ தலைவர் வந்து பேசட்டும் அப்போதும் நான் இந்தியில்தான் பேசுவேன் என்று கூறினார் இந்த சம்பவம் அனைத்தையும் வாடிக்கையாளர் வீடியோவாக பதிவு செய்த நிலையில் சமூக வலைதளங்களில் வெளியிட்டார் தற்போது இந்த வீடியோ வைரலாகி வரும் நிலையில் கர்நாடகத்தில் பெரிய அளவிலான விமர்சனங்களை ஏற்படுத்தி உள்ளது இதை தொடர்ந்து மாநிலத்தில் உள்ள வங்கியின் மேலாளர் அந்த மாநில மொழியை மதிக்க மறுத்ததால் அவர் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் ஆனால் இது தொடர்பாக இதுவரை எஸ்பிஐ மேலாளர்களிடமிருந்து எந்தவித அதிகாரப்பூர்வமான பதிலும் வெளியாகவில்லை என்று கூறப்படுகிறது இந்நிலையில் கன்னட அமைப்புகள் அரசியல் நபர்கள் மற்றும் பொதுமக்கள் மேலாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள் மேலும் இந்த சம்பவம் கர்நாடக மாநிலத்தில் கன்னட மொழியின் முக்கியத்துவம் தொடர்பாக பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது ಇದು ಕರ್ನಾಟಕ ಮೇಡಮ್ ಹಿಂದಿ ಆದ್ರೆ ಈ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಕನ್ನಡ ಮೈನ್ ಫಸ್ಟ್ ಕನ್ನಡ ಫಸ್ಟ್ ಮೇಡಮ್ ಕನ್ನಡ ಫಸ್ಟ್ ಈಗ ಏನು ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ರೋ ತುಂಬಾ ಒಳ್ಳೇದು ಮಾತಾಡೋದೇ ಇಲ್ವಾ ಯಾಕೆ ಮಾತಾಡೋದಿಲ್ಲ ಯಾಕೆ ಹಿಂದಿ ಮಾತಾಡಬೇಕು ಕನ್ನಡ ಮಾತಾಡ್ಬೇಕಲ್ಲ ಮೇಡಮ್ ಕನ್ನಡ ಮೇಡಮ್ ಮೇಡಮ್ ಇದು ಕರ್ನಾಟಕ ಇದು ಕರ್ನಾಟಕ ಚೇರ್ಮನ್ ಮಾತಾಡಂಗಿಲ್ಲ ಆರ್ ಬಿ ಐ ರೂಲ್ ಇದೆ ಆ ಸ್ಟೇಟ್ಗಳಲ್ಲಿ ಆ ಭಾಷೆ ಮಾತಾಡಬೇಕು ನೀವು ಮ್ಯಾನೇಜರ್ ಸರ್ ದಯವಿಟ್ಟು ಮಾತಾಡಬೇಕು ಕನ್ನಡನೇ ಬರಲ್ಲ ಮಾತಾಡಲ್ಲ ಸೂಪರ್ ನೀವು ಬ್ಯಾಂಕ್ ನೋಡಿ ನೋಡಿ ವೀಕ್ಷಕರೇ ಇದು ಇದು ಎಸ್ ಬಿ ಐ ಬ್ಯಾಂಕು ಚಂದಾಪುರದಲ್ಲಿರುವ ಎಸ್ ಬಿ ಐ ಸೂರ್ಯ ಸಿಡಿ ಬ್ಯಾಕ್ ಸೈಡ್ ಅಲ್ಲಿ ದಯವಿಟ್ಟು ಎಲ್ಲ ಎಲ್ಲರತ್ಕೊಂಡು ಕನ್ನಡ ವ್ಯಕ್ತಿಗಳು ಕನ್ನಡ ನಾವು ಏನಿದ್ರು ಕನ್ನಡಿಗರು ನಾವು ಒಂದಾಗ್ಲೇಬೇಕು ಎಸ್ ಬಿ ಐ ಬ್ಯಾಂಕ್ ಬುದ್ಧಿ ಕೆಲ್ಸೋಣ ಆಯ್ತು ನೋಡೋಣ ಪ್ಲೀಸ್ ಎಂಟ್ರಿ ನೀವು ವಿಡಿಯೋ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ನೀವ್ ವಿಡಿಯೋ ಮಾಡಿ ಪ್ಲೀಸ್ ಪ್ಲೀಸ್ ಆಯ್ತು ನೀವು ಹಿಂದಿ ಕನ್ನಡ ಮಾತಾಡಲ್ಲ ಕನ್ನಡ ಮಾತಾಡೋದೇ ಇಲ್ಲ ಓಹೋ ಸೂಪರ್ ಮೇಡಮ್ ಸೂಪರ್ ನೋಡಿ ವೀಕ್ಷಕರೇ ಇದು ಮೇಡಮ್ ಮ್ಯಾನೇಜರ್ ಅವರು ಹೇಳಿದ್ದು ಕನ್ನಡ ನಾನು ಮಾತಾಡೋದೇ ಇಲ್ಲ ಅಂತ ತುಂಬಾ ಉತ್ತಮ ಬಿಡಿ ಸೂಪರ್ ಕನ್ನಡ ಮತ್ತು